அதை சாதாரணமாக பார்க்காது. எனவேதான் உங்களுக்கு தெரியும், இந்தியா ரணிலை 3 தரம் அழைத்திருந்தது. அதன் பிற்பாடு மிலிந்த மொரகொட அங்கு சென்றிருந்தார். அதன் பிற்பாடு இந்திய தூதுவர் வந்து பெருமளவில், அதாவது எதிர்கட்சிகளை மைந்தாவையோ மைந்தாவின் மகனையோ சந்தித்திருந்தார். மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியா வடபகுதியில் இந்த கலாச்சார மண்டபத்தை வந்து திருவள்ளுவர் என்று மாற்றியது. இப்போது பிரித்தானியாவில் திருவள்ளுவர் மையம் ஒன்றை அமைக்க முற்பட்டு கொண்டிருக்கிறது. அகண்ட பாரதம் என்றதை இப்ப ட்ரம்ப் சொல்கிற மாதிரி கிரீன்லாந்து, பனமா கால்வாய் என்று அகன்றதாக அமெரிக்காவை விஸ்தரிப்பது போல தான் மோடியின் முந்தைய பிளான். ஆனா அது பெருசாக சக்சஸ் ஆகவில்லை என்ற போது இப்போது திருவள்ளுவரின் ஊடாக ஒரு ஆக்கிரமிப்பு. இப்ப என்னென்னு சொன்னால் நீங்கள் பார்க்கலாம், பௌத்த துறவிகள் வந்து இப்ப பௌத்த மதத்தை ஒரு மத, அது பௌத்த மதம் என்றது சிங்களவர்களுக்கு மட்டுமான மதம் அல்ல, அதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஜப்பானிலும் இருக்குது, தாய்லாந்திலும் இருக்குது, மலேசியாவிலும் இருக்குது, எல்லா நாடும் இருக்கின்றது. ஆனால் அது தங்களுக்குரிய மதமாக்கி அந்த மதத்தை கொண்டு நிலத்தை எவ்வாறு ஆக்கிரமிப்பது போலதான் இப்ப திருவள்ளுவர் என்று இந்தியா கிளம்பி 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 இருக்கின்றது. அப்ப இப்ப என்னென்று நீங்கள் கேட்டது போல இப்ப இந்தியா இதனை சாதாரண விடயமாக கடந்து செல்ல முடியாது. என்னன்னு சொன்னால் மாலத்தீவிலும் இதேதான் நடந்தது. மாலத்தீவில் இந்தியா சீனாவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியது, ஆட்சியை மாற்றியது, பிறகு மீண்டும் சீனா மாற்றியது. அதன் பின்னால் இந்தியாவால் இயலாது என்று முடிந்து விட்டது. அப்ப என்ன செய்தாங்கன்னு சொன்னா ரெண்டு பேரும் ஒரு காம்ப்ரமைஸா போட்டாங்க. நானும் கொடுக்குறேன் நீயும் கொடுக்குறேன் என்று. அப்ப அவங்களுக்கும் அது பிரயோசனமா போய்விட்டது. ரெண்டு நாட்டையும் தாங்கள் கையாளலாம் என்ற ஒரு நிலை. இப்ப இந்தியாவை இப்ப பங்களாதேஷ் இந்தியாவின் கையை விட்டு போனது, பாகிஸ்தான் அங்கால நேபாளம் அடுத்தது என்று சொல்லி இந்தியாவின் 9 அயலவ நாடுகளிலிருந்தும் இந்தியாவுக்கு ஒரு நல்ல உறவு இல்லை. இப்போது இலங்கையும் கைவிட்டு போகும் ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. அப்ப இந்த இலங்கையும் கைவிட்டு போகிறதை இந்தியா ஒரு தனக்கு சாதகமாக எடுத்து தனக்கு அதுக்கு பிரச்சனை இல்லை என்றோ அல்லது அதனை சாதாரணமாக கடந்து போகக்கூடிய நிலையிலேயோ இந்தியா இல்லை.